திருத்துறைப்பூண்டி தாலுக்கா முன்னியூர் கிராமத்துலேருந்து நான் பேசுகிறேங்க. இந்த விளைக்கூடிய நிலம் இது மாதிரி விளைஞ்சி முளைச்சி கிடக்கு. யாருமே வந்து நிர்வாகிகள் விவோ விவோவும் சரி, கிராம நிர்வாகிகளும் சரி, மே அதிகாரிகளும் சரி, யாருமே வந்து இது வரைக்கும் பார்க்கல. யாரும் இது வரைக்கும் ஒரு ஸ்டெப்பு கூட எடுக்கலை. இதே ஆண்டாங்கரை கிராமத்துலேருந்து எம்எல்ஏ எம்பியெல்லாம் வந்து பார்த்துட்டு போனாங்க. ஆனால் இந்த ஊரில் வந்து ஒருத்த கூட இன்னும் வந்து பார்க்கல. தயவு செய்து எங்களுக்கு நிவாரண உதவி வழங்கி எங்கள் எங்களுடைய வயலை வந்து பார்த்து நிவாரண உதவி வழங்கி கொடுக்குமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என்ன ஓகே.
இங்கே பாருங்கள் சார், எங்கள் விளைநிலங்கள் எப்படி முளைச்சி போயிட்டு எங்களுக்கு கைக்கு வர நேரத்தில் இதை வந்து யாரும் வந்து அ, அதிகாரிகள் வந்து மேல் அதிகாரிகள் யாரும் பார்க்க மாட்டாங்க. கலெக்டர் மூலியமாகவும் யாரும் வந்து எங்களுக்கு தகவல் எந்த தகவலும் வரல. எங்களுக்கு வந்து எங்கள் கிராமத்தை வந்து திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. எல்லா நிலங்களும் நெருக்கி ஒரு ஐம்பத்தி ஏழுமா நெருக்கி இதுமாரி ஆகிப்போயிட்டு எல்லாருக்குமே. இது வரைக்கும் யாரும் வந்து எல்லாருமே நாங்கள்லாம் விவசாயிகள் தான். வந்து ஒரு அதிகாரியுமே வந்து எங்களை திரும்பி பார்க்கல. ஒரு உரிய நிவாரணம் வழங்குறதுக்கான ஸ்டெப் யாரும் எடுக்கலை. இது எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்.